குனிந்து படித்தால் நீ தலை நிமிர்ந்து வாழலாம் என்று நல்லதொரு வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. இதைத் தொடர்ந்து சிவசங்கர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு வேண்டுகிறோம். அவர்களுக்கு AM Salim அவர்களுக்கு, தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு சிவசங்கர் அவர்கள் நூலாடை அணிவித்து சிறப்பு சேர்க்குமாறு வேண்டுகிறோம். சிவசங்கர் ஐயா, AM Salim அவர்களுக்கு கேரளா சாய் பர்னிச்சர்ஸ் சலீம் அவர்களுக்கு நம்முடைய சிவசங்கர் அவர்கள் நூலாடை அணிவித்து சிறப்பு சேர்ப்பார். சார் வாங்க, நூலாடை அணிவித்து சிறப்பு சேர்க்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். இதைத் தொடர்ந்து தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். மாணவ செல்வங்களை வாழ்த்த வருகை தந்துள்ள பன்னீர்செல்வம் வழக்கறிஞர் அவர்களை வருக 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 என்று விழாக்குழுவின் சார்பிலே அன்போடு கூட வரவேற்கின்றோம். இதைத் தொடர்ந்து நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்துள்ள முத்துமணி அவர்கள் மாணவ செல்வங்களுக்கு நல்லதொரு வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
Dharapuram Jeevan டிவியின் சார்பாக 10ஆம் வகுப்பிலே மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவியருக்கு பாராட்டும் நற்சான்றிதழும் உற்சாகமும் ஊச்சமூட்டும் நிகழ்ச்சியும் நடைபெறுகின்ற விழாவிற்கு வருகை தருமாறு ஜீவன் டிவியினுடைய உரிமையாளர், சிந்து மலைத்துறையைப் போல் சிறந்தவர், சந்த திருப்புகள் போல் எப்போதும் தித்திக்கின்ற எனது பாசத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய அருமை நண்பர் லட்சுமணன் அவர்கள் அழைத்த பொழுது நான் கல்வி மேடைகளிலே பல்வேறு மேடைகளிலே பேசியிருந்தாலும் கூட மாணவர்களை உற்சாகப்படுத்துகின்ற விதமாக பேசுவதிலே பெருமை அடைகிறேன். பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி இருக்கு முன்னிலை வகித்து அமைந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சியினுடைய பிரமுகர்கள், தொழில் வர்த்தக பிரமுகர்கள், எனது நேசிப்புக்கு உறுதி இருக்கக்கூடிய ராஜேந்திரன் அண்ணன் ஆயிமுத்து உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி, முதலில் அரசு பள்ளிகளிலே படிப்பது அவமானம் என்பதை நாம் வெறுத்து ஒதுக்க வேண்டும். பெரியோர்களே, அரசு பள்ளியிலே படிப்பது அவமானம் அல்ல, அது வெகுமானம் என்பதை நிரூபித்து காட்டி அமர்ந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் மாணவிகளுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் உரித்தாக்குகிறேன். அரசு பள்ளியிலே படிப்பது அவமானம் அல்ல, அது வெகுமானம். அரசு பள்ளியிலே படிக்க வேண்டும் பெரியோர்களே. அரசு பள்ளியிலே படித்த நமது முன்னாள் ஜனாதிபதி அணு விஞ்ஞானி அப்துல் கலாம் ராமநாதபுரம் மாவட்டத்திலே கீழக்கரையிலே ஒரு திண்ணை பள்ளிக்கூடத்திலே படித்தவர் பெரியோர்களே. அவர்தான் எதிர்காலத்திலே ராஜஸ்தான் மாநிலத்திலே ஜெய்சல்பூர் மாவட்டத்திலே பொக்ரான் பாலைவனத்திலே அணு ஆயுத சோதனை நடத்தி எங்கள் அன்னை பாரதம் அணு ஆயுத நாடு என்று அகில உலகத்துக்கு பிரகடனப்படுத்தியவர் நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி மரியாதைக்குரிய மறைந்த அப்துல் கலாம் ஒரு திண்ணை பள்ளிக்கூடத்திலே படித்தவர். ஆகவே மாணவ செல்வங்களே, கல்வி என்பது உங்களை ஊக்கப்படுத்துகின்ற நிகழ்ச்சி இதுவல்ல. நீங்கள் இன்னும் கடந்து செல்ல வேண்டிய, எதிர்கொள்ள வேண்டிய சோதனைகள், சாதனைகள் எத்தனையோ உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஓடுங்கள், ஓடுங்கள், ஓடிக்கொண்டே இருங்கள் உங்களுக்கான சிகரத்தை அடைகின்ற வரை. தேடுங்கள், தேடுங்கள், தேடிக்கொண்டே இருங்கள் உங்களுக்கான புதையல் கிடைக்கின்ற வரை. நீந்துங்கள், நீந்துங்கள், நீந்திக் கொண்டே இருங்கள் உங்களுக்கான தீவை அடைகின்ற வரை. உங்கள் லட்சியங்களை மறக்க வேண்டாம் மாணவர்களே, லட்சியத்தை மறக்க வேண்டாம். மாணவர்கள் இந்த நாட்டினுடைய எதிர்கால செல்வங்கள். நீங்கள் சாதிகளை மறக்க வேண்டும், மதங்களை மறக்க வேண்டும் என்று எனக்கு முன்னால் பேசியவர் சொன்னார். ஆம், நிச்சயமாக ஜாதியும் மதமும் மரமும் மறந்து போகும், மறையும் நிலை ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் மாணவர்கள் கல்வி கற்க வேண்டும். கல்வியிலே சிறந்த மாணவர்களாக உருவாக வேண்டும். நமக்கு முன்னால் இந்த நாட்டை ஆண்ட காமராஜர் 6ஆம் வகுப்பு வரை படித்தவர் பெரியோர்களே. அவர் பள்ளி 6ஆம் வகுப்பு வரை தான் படித்தார். ஆனால் அந்த காமராஜர் இந்த தமிழ்நாட்டிலே 1000 பள்ளிக்கூடங்களை உருவாக்கிய தலைவர், பெருந்தலைவர் காமராஜர். நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். 6000 பள்ளிக்கூடங்களை உருவாக்கினார். இன்றைக்கு அவருடைய பெயரிலே காமராஜர் பல்கலைக்கழகம் என்று சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையிலே அவர் பெயரிலே பல்கலைக்கழகம் எழும்பி இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய நேர்மை, அவருடைய நியாயம், அவருடைய தர்மம். ஆகவே வாழ்க்கையிலே கல்வியை விட மாணவ செல்வங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, ஒழுக்கத்தை கடைபிடியுங்கள். ஒழுக்கம் தான் உயர்வு தரும். அதனால் தான் நம்முடைய மூத்தவர் வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார், ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொல்கிறார். ஒரு மனிதனுக்கு கல்வி என்பது இரண்டாம் பட்சமாக இருந்தாலும் கூட ஒழுக்கம் முதல் பட்சம். ஒரு கவிஞன் சொல்கின்றான், எங்கு செல்கின்றான்? ஒரு கல்லறைக்கு அருகிலே நின்று கொண்டு ஒரு கவிஞன் சொல்கின்றான், கல்லறைக்கு அருகிலே நின்று கொண்டு தாமஸ் கிரே என்கின்ற கவிஞன் சொல்கின்றான், இதோ இந்த கல்லறைக்குள்ளே ஒருவன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான், அவனுக்கு காலமும் கடவுளும் ஒரு வாய்ப்பு வழங்கவில்லை. வாய்ப்பு வழங்கியிருந்தான் அவன் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை போல அரசியலிலே ஒரு புரட்சியை செய்திருப்பான். காலமும் கடவுளும் அவனுக்கு வாய்ப்பு வழங்கவிட்ட காரணத்தினால் அவன் இந்த கல்லறைக்குள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்றான் என்று தாமஸ் கிரே சொல்கின்றான். அடுத்த கல்லறைக்கு செல்கின்றான். இதோ காலமும் கடவுளும் வாய்ப்பு வழங்காத காரணத்தினால் இவன் கல்லறைக்குள்ளே தூங்கிக் கொண்டிருக்கின்றான். காலமும் கடவுளும் இவனுக்கு வாய்ப்பு வழங்கியிருந்தால் எப்படி கொலம்பஸ் ஒரு நாட்டை கண்டுபிடித்தாரோ இவனும் தேடி ஒரு நாட்டை கண்டுபிடித்திருப்பான் என்று அந்த கவிஞன் குறிப்பிடுகின்றான். காலமும் கடவுளும் அவனுக்கு வாய்ப்பு வழங்கும். அதே போல மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கு காலமும் கடவும் நிச்சயமாக வாய்ப்பை வழங்கும். எதிர்காலத்திலே பாடும் பறவைகளே, நாங்கள் வாழ்த்துவதிலே ஒன்றுமில்லை, இயற்கை உங்களை வாழ்த்த வேண்டும். ஆகவே எல்லாம் வல்ல இந்த இயற்கையின் சார்பாக நான் வாழ்த்துகிறேன். பாடும் பறவைகளே, வாழ்த்துங்கள் எங்கள் மாணவ செல்வங்களை. அவர்கள் எதிர்காலத்தில் மிகச்சிறந்த பொறியியல் வல்லுநராக உருவாக வேண்டும் என்று வாழ்த்துங்கள். பாடும் பறவைகளே, ஓடும் மேகங்களே, உரக்கச் சொல்லி வாழ்த்துங்கள் எங்கள் மாணவ செல்வங்களை. எதிர்காலத்திலே உயிராக்கும் மருத்துவர்களாக எங்கள் மாணவ செல்வங்கள் உருவாக வேண்டும் என்று துள்ளி குதித்து கீழே கொட்டுகிற குற்றாலமே கொட்டி முழக்கு வாழ்த்தி சொல் எங்கள் மாணவ செல்வங்களுக்கு எதிர்காலத்திலே விழிவிரிய வைக்கின்ற விண்முட்டுகின்ற கட்டடங்களை ஏற்படுகின்ற பொறியாளர்களாக அவர்கள் உருவாக வேண்டும் என்று வாழ்த்துங்கள். புள்ளி கலாபம் விரித்து ஆடுகிற மயில்களே, ஆடி மகிழி வாழ்த்துங்கள். எங்கள் மாணவ செல்வங்கள் எதிர்காலத்தில் அணு விஞ்ஞானிகளாக உருவாக வேண்டும் என்று வாழ்த்துங்கள். துள்ளி குதித்து கூவுகிற குயில்களே, கூவி மகிழ்ந்து வாழ்த்துங்கள். எங்கள் மாணவ செல்வங்கள் எதிர்காலத்திலே வேளாண் விஞ்ஞானிகளாக வர வேண்டும் என்று அவர்களை இயற்கையோடு நானும் வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன். செல்வங்களே, எதிர்காலத்தில் நீங்கள் மிகச்சிறந்த மருத்துவர்களாக, மிகச்சிறந்த பொறியாளர்களாக, மிகச்சிறந்த வேளாண் விஞ்ஞானிகளாக, மிகச்சிறந்த அணு விஞ்ஞானிகளாக உருவாகி இந்த நாட்டிற்கும் இந்த தமிழ் நாட்டிற்கும், இது சாதாரண இனமல்ல பெரியோர்களே, முன்னம் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர்கள் நாமல், முன்னம் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர்கள் நாம், மூத்த தமிழ்குடி குணர்வின் மூத்த குடிமக்கள் நாம், தென்னந்தோன்றிய திசையர் குடிமையர் நம் மக்கள். தமிழ் குடிமக்கள் யார் தெரியுமா? இன்னரும் இயலிசை நாடகம் காத்தவர்கள் தமிழர்கள். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள் என்று சொல்லுகிறார் பாவலரேறு பெருஞ்சித்தனார். ஆகவே நாம் சாதாரண இனத்திலே நாட்டிலே பிறக்கவில்லை, தமிழ்நாட்டிலே பிறந்திருக்கிறோம். எத்தனையோ அப்துல் கலாமை உருவாக்கிய, எத்தனையோ அணு விஞ்ஞானிகளை உருவாக்கிய, எத்தனையோ மருத்துவர்களை உருவாக்கிய, எத்தனையோ அரசியல் தலைவர்களை உருவாக்கிய, இந்திய அரசியலையே தீர்மானிக்கக்கூடிய தலைவர்களை உருவாக்கிய தமிழ் மண்ணிலே பிறந்திருக்கின்றோம். ஆகவே மாணவ செல்வங்களே, மாணவிகளே, இது மட்டும் உங்களுடைய தூரமல்ல, இன்னும் ஓடிக்கொண்டே இருங்க. உங்களுக்கான இலக்கு மிகச் சிறப்பானதாக இருக்கும் என்று அவர்களோடு சேர்ந்து நானும் வாழ்த்தி உங்களை வாழ்த்துகிறேன். எல்லாம் வல்ல இயற்கை, எல்லாம் வல்ல கடவுள், நீங்கள் வணங்குகின்ற கடவுள், அது யாராக இருந்தாலும் சரி, அந்த இயற்கை உங்களை வாழ்த்தும், உங்களை அரவணைக்கும். எதிர்காலத்தில் நீங்கள் நல்ல இடத்திற்கு வருவீர்கள். ஆகவே அரசு பள்ளியிலே பயில்வது அவமானம் அல்ல, அது வெகுமானம், அது வெகுமானம், அது உங்களுக்கு தன்மானம் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி, கோடானு கோடி நன்றி தாய்மார்களே, பெரியோர்களே, பெற்றோர்களே, மாணவ மாணவிகளே, நன்றி, நன்றி, வணக்கம்.